Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் பக்கத்தில் இருக்கிற நாகமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. நான் இந்த நாகமலை முருகன் கோயிலுக்கு ரொம்ப நாளாக வரல வரலான்னு நினச்சிட்டே இருந்தேங்க. அதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு தாங்க அமைஞ்சிருக்குது. நான் முன்னாடியே நிறைய வீடியோஸில் சொன்ன மாதிரி தாங்க, கொங்கு நாட்டில் முருகப்பெருமான் குடியில்லாத குன்றுகளே கிடையாதுங்க. அதனால தான் கந்தகுரு கவசத்தில் கூட கொங்கு தேசத்திலே குன்றெல்லாம் குடிகொண்டாய் அப்படின்னு பாடினாங்க. அந்த வகையில் கொங்கு நாட்டில் இருக்கிற சிறப்பான முருகன் கோயிலில் ஒன்றுங்க நாகமலை முருகன் கோயில். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம நாகமலை முருகன் கோயிலை தரிசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கோங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இதுதாங்க நாகமலை முருகன் கோயிலுங்க. நம்பியூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நாகமலை முருகன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. மலை மேலே இருக்கிற இந்த சின்ன கோயில் தாங்க நாகமலை ஆண்டவர் கோயில். அடிவாரத்திலிருந்து மலை மேலே போகிறதுக்கு எழுநூற்றி அறுபது படிகள் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க நாகமலையோட அடிவாரமுங்க. இங்கே இருக்கிற முருகர் பேர் பொன்னாகமலை சுப்பிரமணிய சுவாமிங்க. அடிவாரத்தில் மயில் வாகன மண்டபம் இருக்குதுங்க. மயில் வாகனத்துக்கு முன்னாடி முருகர் வேலும் வச்சிருக்கிறாங்க. என்ட்ரன்ஸில் திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கிற மாதிரி கருணை கடலே கந்தா போற்றின்னு போர்டு இருக்குதுங்க. அடிவாரத்தில் மிகப்பெரிய அளவில் மண்டபம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மண்டபத்தில் இருக்கிற தூண்களில் சுதை வடிவிலான அறுபடை வீடு முருகனோட சிற்பங்கள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அடிவாரத்தில் இருக்கிற கல்யாண கற்பக விநாயகரோட சன்னதிங்க. இந்த கல்யாண கற்பக விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தாங்க நம்ம மலை ஏற ஆரம்பிக்கணுங்க. இன்னைக்கு சஷ்டிங்காட்டி மேலே பூஜை முடிஞ்சு அதுக்கப்புறம் அன்னதானமும் இருக்குதுங்க. அந்த அன்னதானத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அடிவாரத்துலேருந்து பக்தர்கள் தாங்க மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறையா திங்ஸ் மேலே போயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் வந்து கீழே இருக்குதுங்க. இதிலிருந்து இப்போ வந்து நம்ம நம்மளால் முடிஞ்சதை எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த தக்காளி இருக்குதுங்க, அது போக பாக்கு மட்டை இருக்குது, அதுக்கப்புறம் சிலிண்டரும் இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி எடுத்துகிட்டு அப்படியே மேலே போகலாங்க. விநாயகரை கும்பிட்டு அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா கருப்பராயன் வீட்டு இருக்கிறாருங்க. கருப்பராய சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்கணுங்க. இங்கே இருந்து மலை படிக்கட்டுகள் வந்து தொடங்குதுங்க. இந்த படிக்கட்டுகள் பார்க்கும்போது ஓதிமலை படிக்கட்டுகள் மாதிரியே இருக்குதுங்க. நம்ம ஒரு நூறு படி மேலே ஏறி வந்தாச்சுங்க. இங்கேருந்து பார்க்கும்போது வியூ சூப்பராக இருக்குதுங்க. மார்கழி மாதம், ஸோ இன்னும் வந்து பனி விலகாமல் இருக்குதுங்க. அதனால் வந்து வியூ கரெக்டாக தெரியலைங்க. நேரில் பார்க்கும்போது தெரியுது, கேமராவில் தெரியுமான்னு தெரியலிங்க. இந்த நூறு படி வரைக்கும் கொஞ்சம் நெட்டு குத்தலாக ஏறுதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக தாங்க இருக்குது. இந்த நூறு படிக்கு மேலே ஏறி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு உச்சி விநாயகர் கோயில் இருக்குதுங்க. இந்த உச்சி விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தாங்க நம்ம திரும்பவும் மலை மேலே போய் நாகமலை ஆண்டவரை தரிசனம் பண்ணணுங்க.
இந்த இடத்துல ஒரு முருகப்பெருமானோட சுதை சிற்பம் இருக்குதுங்க. இதுக்கு அடுத்தது தாங்க உச்சி பிள்ளையாரோட சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. உச்சி மகா கணபதின்னு சொல்கிறாங்க இந்த உச்சி விநாயகரை. இந்த உச்சி விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து மலை மேலே போகலாங்க. உச்சி விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரோடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பாதியோடு நிற்கிற மாதிரி தெரியுதுங்க பார்த்தா. அடிவாரத்துலேருந்து மலை மேலே போகிறதுக்கு ரோடு போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரோடு போட்டாங்கன்னா நிறைய கூட்டம் வருங்க கண்டிப்பாக. ரோடு போட்டால் கண்டிப்பாக நாகமலை ஆண்டவர் கோயில் நல்லாவே டெவலப் ஆயிருங்க. சஷ்டின்னு பக்தர்கள் அன்னதானத்துக்காக கீழேருந்து பொருட்கள் எடுத்துகிட்டு வரணும்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேங்க. நம்மள மாதிரியே அங்கே பாருங்கள், ரெண்டு பேர் தக்காளி எடுத்துகிட்டு மேலே போகிறாங்க மத்தியானம் அன்னதானத்துக்காக. நம்ம கிட்டத்தட்ட மேலே வந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் மலை ஏறினோம்னா நாகமலை ஆண்டவர் கோயிலை ரீச் பண்ணிடலாங்க. அங்கே தெரிகிறது தாங்க நாகமலை ஆண்டவர் கோயில். நாம் இப்போது மலை மேலே வந்தாச்சுங்க. சின்ன கோயிலாக இருந்தாலுமே இந்த நாகமலை ஆண்டவர் கோயில் பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. இன்னொரு கொஞ்சம் தூரங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம கோயிலை ரீச் பண்ணிடலாங்க. நாம் இப்போது மலை மேலே வந்தாச்சுங்க. மேலே வந்தோடனையும் கோயிலில் இருக்கிற அந்த ஓம் முருகாங்கிற போர்டு வந்து நம்மளை வரவேற்குதுங்க. கோயில் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நாம் இப்போது மலை மேலே வந்தாச்சுங்க. இதுதாங்க நாகமலை ஆண்டவர் கோயிலுங்க. நம்ம கீழிருந்து மேலே வந்த படிக்கட்டுகள் வந்து புது படிக்கட்டுகள் அப்படின்னு நினைக்கிறேங்க. மேலே கோயிலிருந்து சொம்புப்பாளி தரிசனம் பண்ணுறதுக்காக, அதாவது அந்த சுனையை தரிசனம் பண்ணுறதுக்காக போனோங்க. அப்போ வந்து ஒரு ஷார்ட் ரூட் வந்து வருதுங்க. இதான் இந்த வழியாக இப்படி வருதுங்க. இந்த இடத்துல பழைய படிக்கட்டுகள் இருக்குதுங்க. முன்னாடி காலத்தில் இந்த படிக்கட்டுகளை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் புது படிக்கட்டுகள் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. இதான் அங்கே தான் இருக்குதுங்க அந்த சொம்புப்பாளி சுனைங்க. இப்போ நம்ம அதுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். இந்த சொம்புப்பாளியிலிருந்து கோயிலை பார்க்கும்போது கோயில் பாருங்க செமையாக இருக்குதுங்க. சூப்பர் வியூங்க இது. முருகர் கோயிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம்னா இந்த சொம்புப்பாளி இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்துடலாங்க. இப்போ நம்ம அங்கே வந்தாச்சுங்க. இதுதாங்க அந்த சொம்புப்பாளிங்கிற சுனை. எவ்வளோ வறட்சியான காலத்துலேயும் இங்கே வந்து தண்ணி வத்தாதுங்க. சுனை நீர் வந்து சுரந்துட்டே இருக்குங்க. ஃபஸ்ட்டில் இதிலிருந்து தண்ணி எடுத்து தாங்க மலை மேலே இருக்கிற முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போது வருஷத்தில் ஒரு சில நாள் மட்டும் இதுலேருந்து தண்ணி எடுத்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க.
வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு வேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு வேல் முருகனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு தீர்க்கும் குமரனுக்கு கருணை கடலுக்கு
ம் சொல்லு சார்.
வணக்கம். ஸ்ரீ பொன்னாகமலை சுப்பிரமணியன் திருக்கோவிலில் மாதம் மாதம் சஷ்டி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். இங்கே வந்து வழிபட்டு போகிறவங்களுக்கு யாரை கேட்ட வரத்தையெல்லாம் அள்ளி அள்ளி தருவார் நாகமலை முருகர். எல்லோரும் வந்து தரிசிச்சுட்டு போங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும் முருகர்.
இந்த இந்த பையன் வந்து இங்கே நாகமலைக்கு பக்கத்தில் தாங்க இருக்காங்க. ரெகுலராக இந்த கோயிலுக்கு வராங்க. நைன்த் ஸ்டாண்டர்ட் தாங்க படிக்கிறாப்புல. இந்த வயசுலேயே ரெகுலராக முருகர் கோயிலுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாப்லைங்க. இது வந்து ரொம்பவே பெரிய விஷயம். இந்த மாதிரி வந்து எல்லாருமே நம்ம கலாச்சாரத்தை வந்து பின்பற்றணுங்க. அவங்கவுங்க ஊர் கோயிலுக்காவது ரெகுலராக எல்லாருமே போகணுங்க. சொல்லு, எல்லாருமே ரெகுலராக கோயிலுக்கு போகணும்.
எல்லோரும் வந்துருங்க.
அனைவரும் வாங்க, முருகன் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம்.
நாகமலை ஆண்டவர் கோயிலில் இன்னைக்கு சஷ்டி பூஜை ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க. முருகரை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம முருகரை கும்பிட்டு சஷ்டி பூஜை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் கீழே போயிட்டு இருக்கிறோங்க. நாம இப்போ நாகமலை முருகன் கோயிலிருந்து கிளம்ப போகிறோங்க. நாகமலை முருகன் கோயிலில் இன்னைக்கு நடந்த சஷ்டி பூஜை ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க. இங்கே சஷ்டி பூஜை இவ்வளோ சிறப்பாக நடக்கும் அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. இன்னைக்கு சஷ்டி, ஸோ போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு தாங்க இங்கே வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா வேற லெவல் இருந்துச்சுங்க சஷ்டி பூஜை. அதனால பூஜையில் ஃபுல்லாக கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க இப்போ வந்து நம்ம கிளம்ப போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாகமலை முருகன் கோயிலில் சஷ்டியில் பார்த்தீங்கன்னா தயிரை வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து இந்த தயிர் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால குழந்தை இல்லாத நிறைய பேர் இங்கே வந்து முருகரை வேண்டிட்டு அந்த தயிர் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் நம்பியூர் பக்கத்தில் இருக்கிற இந்த நாகமலை முருகன் கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.